உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
என்ன சாப்பிட்டாலுமே அந்த நெஞ்சு எரிச்சல்னு ஒன்று இருந்துட்டே இருக்கும். இந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கர்மா என்ன சார்?
நம்மளோட அப்பா அம்மா செய்யக்கூடிய பாப கணக்குகள் அனைத்துமே நம்மளுடைய குழந்தைகளுக்கு வரும். நீங்கள் புண்ணியமே பண்ணல அப்படின்னா உங்கள் உணவு குழலே சுருங்கி போய் உங்களுக்கு பசி வயத்துக்குள்ளே கப கப கபன்னு எடுக்கும். ஆனால் ஒரு பருக்கை சோறு சாப்பிட முடியாது. ஆனால் மாடர்ன் மெடிசன் இன்றைக்கி பெரும்பாலும் உடம்பை மட்டும்தான் பார்க்குதே தவிர மனசையும் ஆத்மாவையும் பார்க்கறது இல்லை. மனதில் இருக்கக்கூடிய உண்மையை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த உடல் எடை பிரச்சனை வரும். இல்லைங்க, இந்த நோய் குணமாகாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து 2-3 விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த விஷயங்களுக்கெல்லாம் பெரிய தடை போட்டு உங்களை வச்சிருக்கிறது என்னன்னா பிரம்மஹத்தி தான். ஆனால் நீங்கள் ஒரு முறை திருவிடைமருதூர் போயிட்டு வாங்க. தீராத நோயினால் அவதிப்படுறவங்க நம்ம யாராவது இருக்கோம்னா எல்லா சிவன் கோயில்லையும் சண்டிகேஸ்வரர் இருப்பார்.
ம்
அவருக்கு இரவு நேரத்தில் அவருக்கு வந்து படையல் போடுவாங்க. ஒரு அப்பாவுக்கு 70 வயசு இருக்கும், பையன் 45 வயசுல இறந்து போயிருப்பான்.
ம்
இதுக்கு காரணமே பிரம்மஹத்தி தான். இல்லை நம்ம வீட்டில் சமைக்கிறோம், இல்லை சமையல் தொழிலில் இருக்கோம், கலப்படத்தை நம்ம முதல்ல பண்ணுறோம் அப்படின்னாலே முதல்ல தோல் நோய் வந்துடும். தெரிந்தும் தவறான தீர்ப்பு கொடுத்தவர்கள் எல்லாருக்கும் இந்த தலைவலி இஷ்யூ பயங்கரமாக வரதை பார்க்க முடியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 100 ரூபாய் 200 ரூபாய் திருட்டு கணக்கு எழுதி அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க பாருங்கள். அவங்க எல்லாருக்குமே இந்த எலும்பு நோய்கள். பொதுவாக குழந்தையின்மை நோயோடு இங்கே வரும்போது நான் கணவன் மனைவிக்கு என்ன தெரியுமா சொல்லுவேன், ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சைவமாக மாறுங்கன்னு.
ம்
ஏன் சார்னு கேட்பாங்க. ஒரு உயிர் வரணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு உயிரை கொன்றால் உயிர் வருமா?
தலைமுடி உதிர்வு, இதுக்கு கூட கர்மா காரணமா சார்?
நிச்சயமாம்மா. தேவைக்கு அதிகமாக தான் எடுத்து சாப்பிடாம மிச்சப்படுத்தி கொட்டுறாங்களோ, குப்பையில் உணவை போடக்கூடிய அனைவருக்குமே தலைமுடி பிரச்சனை வரும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலயமா வாழ்க்கையும் மருத்துவமும் வேற வேற கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கையும் மருத்துவமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய Dr Gowthaman சாரை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், சென்ற பதிவோட கண்டினியூஷனாக தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு சில நோய்கள் சொல்கிறேன் சார், அதுக்கு ஏன் நம்ம இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்ற தீர்வை வந்து நீங்கள் சொல்லுங்கள் சார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்டாலுமே அந்த நெஞ்சு எரிச்சல்னு ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து நான் சந்தித்த வரையில் சொல்கிறேன், இன்க்ளூடிங் என்னையும் முதற்கொண்டு நான் சொல்கிறேன், இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். நம்ம வந்து வெறும் இட்லி தோசை சாப்பிட்டாலும் இந்த பிரச்சனை இருக்கும், இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி அசைவம் சாப்பிட்டாலும் இந்த பிரச்சனை இருக்கும். இந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கர்மா என்ன சார்?
சரி, முதல்ல வயிறு சார்ந்த உபாதைகள், அது வலியாக இருக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி வயிற்று புண்ணாக இருக்கலாம், குடல் புண்ணாக இருக்கலாம், இல்லை ஹயாட்டஸ் ஹெர்னியான்னு சொல்லக்கூடிய உணவு குழலில் அந்த ஓட்டை வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கலாம்.
ம்
இது எல்லாமே வரத்துக்கு ஒரே ஒரு பெரிய காரணம் என்னென்னா, சென்ற பிறவியில் நம்ம நல்லவங்கள் மேலே பழி சொல்லக்கூடிய ஒரு பாபத்தை செய்வது மட்டும்தான்.
இந்த பிறவியில் அதை செய்தாலும் இருக்குமா சார்?
நிச்சயமாக இந்த பிறவியில் செஞ்சு இந்த பிறவியில் அனுபவிக்கிறவங்களும் நிறைய பேரை பார்க்குறோம்ல. நமக்கு வந்து இந்த பிறவிகள் தொடர்ந்து வரும்போது நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் ரெண்டுமே கேரி ஃபார்வர்ட் ஆகும். இது வந்து வெறும் நீங்கள் செஞ்ச பாவங்களை மட்டும் கொண்டு வரதில்லை.
ம்.
இப்போது லாஸ்ட் வீக் வந்து லண்டனில் ஒரு ரிசர்ச், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா வந்து ஹெல்த்தியாக Diet எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாருன்னா அந்த ஹெல்த்தை அவரோட ஸ்பெர்ம் வந்து அவங்களோட பையனுக்கு கொண்டு போகுது, அவங்க குழந்தைகளுக்கு அதை கொண்டு போகுதுன்றாங்க.
ம்.
இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் முன்னாடியிலேருந்து சொல்கிறாங்க. நம்மளோட அப்பா அம்மா செய்யக்கூடிய பாப கணக்குகள் அனைத்துமே நம்முடைய குழந்தைகளுக்கு வரும். இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் எல்லாமே உங்களுடைய பாப கணக்குகளை மட்டும் சேர்த்து வருவது கிடையாது, நம்மளுடைய பரம்பரையாக இருப்பது.
குழந்தை.
ஸோ மூன்று வகையான தவறுகள் செய்யும்போது, தெரிந்து செய்கிறோமோ தெரியாமல் செய்கிறோமோ, நமக்கு இந்த நோய் ஏற்படலாம். முதல்ல ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன, ஒருத்தர் நல்லவர் தான் அவர், ஆனாலும் அவர் மேல் இருக்கக்கூடிய ஒரு பொறாமை குணத்தினாலோ அல்லது ஏதோ காரணத்தினாலோ அவர் மேல் புறம் பேசுவது அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த நோயை கொண்டு வரும்.
ம்.
நீங்கள் நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களால் சாப்பாடு சாப்பிட முடியும், ஆனால் லேசாக வலி இருக்கும், கொஞ்சம் மாத்திரையோடு அதை நீங்கள் மேனேஜ் பண்ணிட்டு வருவீங்க. நீங்கள் புண்ணியமே பண்ணல அப்படின்னா உங்கள் உணவு குழலே சுருங்கி போய் உங்களுக்கு பசி வயத்துக்குள்ளே கப கப கபன்னு எடுக்கும், ஆனால் ஒரு பருக்கை சோறு சாப்பிட முடியாது.
ம்.
ஸோ இந்த மாதிரி வரதை பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு. செகண்ட் இம்பார்ட்டன்ட் திங், நம்முடைய கீழே வேலை செய்கிறவங்கள சாப்பாடு போடாமல் வேலை வாங்குறது அப்படிங்கிறது இந்த நோயை நமக்கு கொண்டு வரும்.
Okay sir.
நமக்கு வீட்டில் வேலைக்காரங்க இருக்காங்க, டிரைவர்ஸ் இருக்காங்க. நம்ம ஒரு ஹோட்டலில் போகிறோம், உள்ளே போய் சாப்பிட்டுறோம். ஆனால் டிரைவர் சாப்பிட்டானா இல்லையா பெரும்பாலும் யாரும் கேட்கறதில்ல. நான் கேட்பேன் கரெக்டாக. நான் போகும்போது பணம் கொடுத்து போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு தான் போவேன். அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
மூணாவது ரொம்ப சுலபமானதுமா, பசுமாட்டுடைய கண்ணுக்குட்டி வயிறு நிரம்ப பால் குடிக்காமல் இருக்குது அப்படின்னா அந்த பால் பசுங்கன்று குடிக்காமல் அதை இழுத்து கட்டி போட்டு பாலை பிழிஞ்சு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா, இல்லை பால்காரன் அந்த மாதிரி பிழிஞ்சி அந்த பாலை நமக்கு கொண்டு வந்து கொடுத்தாலும் நமக்கு இந்த வயிறு உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதாவது நான் சொல்கிறது சாதாரணமாக இன்றைக்கி உங்களுக்கு வரக்கூடிய வயிறு வலி நெஞ்செரிச்சலை பற்றி பேசலை. சிலர்லாம் இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய பெஸ்ட் டாக்டர் பெஸ்ட் மருந்து நான் ஃபாலோ பண்ணுறேன், ஸ்டில் எனக்கு வந்து வயிறு பிரச்சனை தீரல.
ம். சிலர் வந்து சொல்லுவாங்க சார், 15 வருஷமா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நான் அதோடய வாழ பழகிட்டேன், அந்த மாதிரியா இருக்கக்கூடியவங்க.
ஆமாம், ஏன்னா இப்போ நிறைய டாக்டர்ஸ் கிட்ட நீங்கள் போகும்போது எல்லா டெஸ்ட்டும் பண்ணிவிட்டு கடைசியாக என்ன சொல்லுவாங்க, இதோடவே இருந்துருங்கம்பாங்க. ஏன்னா மாடர்ன் மெடிசன் இன்றைக்கி பெரும்பாலும் உடம்பை மட்டும்தான் பார்க்குதே தவிர மனசையும் ஆத்மாவையும் பார்க்கறதில்ல. அப்போ இந்த வயிறு நோய்கள் ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் சொன்னாலும் இந்த காரணங்கள் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
Okay sir. சிலர் வந்து அதிக உடல் எடையோடு இருப்பாங்க, ஆனால் அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க. சிலர் சாப்பிடாம கூட இருப்பாங்க, உடல் எடை எனக்கு குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கூட அவங்களுக்கு அந்த உடல் எடை வந்து ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். இதுவும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம். இதுக்கு அவங்க என்ன மாதிரியான பாவங்கள் செய்திருப்பாங்க, இதோட கர்மா என்ன சார்?
இதுக்கும் நிறைய காரணங்கள் இருந்தாலும் மூணு ப்ரிடாமினன்ட் திங்மா. நம்பர் 1, மனதில் இருக்கக்கூடிய உண்மையை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த உடல் எடை பிரச்சனை வரும்.
ம்.
அதாவது நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஏதோ ஒருத்தருக்கு பிரச்சனை வருது, நீங்கள் அவரோட சுப்பீரியராக இருக்கீங்க, இல்லை அவரோட கொலீகாக இருக்கீங்க. அவர் அந்த பிரச்சனை பண்ணலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், இதுக்கு வேறு காரணங்கள் இருக்குது. ஆனாலும் அவருக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடிய நேரத்தில் அவர் தண்டிக்கப்படும் போது கூட பார்த்துட்டு நிற்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட உடல் எடை பலூன் மாதிரி இருக்கும்.
ம்.
நீங்கள் பாடியோட ஷேப்பே பார்த்தீங்கன்னா அவங்க சாதாரணமாக இருக்க மாட்டாங்க, 140 கிலோ 150 கிலோ இருப்பாங்க. ரெண்டாவது கொலை, பிரம்மஹத்தியில் உடல் எடையும் ஒரு பெரிய தோஷம்மா.
ஓ.
சாப்பாடு சாப்பிட மாட்டீங்க, ஆனால் உடம்பு மட்டும் பூதம் மாதிரி இருக்கும். இந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஆண் பெண் எல்லாரும் யார் இந்த நிகழ்ச்சியை பார்த்தாலும் சரி, உடனே பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி செய்யுங்க. எடை குறையிறத உடனே நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அந்த பிரம்மஹத்தின்றது மனுஷனை கொல்றது மட்டும் இல்லை, உயிர்களை கொல்றதும் கூட தான்.
நிச்சயம்.
பட் உணவுக்காக சாப்பிட்றேன், இது நல்லது கெட்டதுன்னு நமக்கு நாமே நிறைய விஷயங்களை இது வந்து கேஷுவலாக சொல்கிறோம். ஆனால் கிடையாது. அன்றைக்கு யாரெல்லாம் அசைவம் சாப்பிட்றோமோ நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன சேர்க்குறோமோ இல்லையோ பாபத்தை நிச்சயமாக சேர்த்துட்டு தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சைவமாக இருக்க நம்ம எல்லாருமே முயற்சி பண்ணணும். மூன்றாவது ரொம்ப முக்கியமானது, யாரெல்லாம் களவு தொழிலில் இருக்காங்களோ, அதாவது போன ஜென்மத்தில் நீங்கள் ஒரு திருடனாக இருந்திருக்கலாம், பொய் சொல்கிறவனாக இருந்திருக்கலாம்.
ம்.
திருடு அப்படின்னா கோடிக்கணக்கில் நீங்கள் திருடணும்னு அவசியம் இல்லை. அடுத்தவனோட பேனாவை எடுத்து நீங்கள் திருடி வச்சா கூட உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கும்.
திருடு.
நாலாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த திருட அமாவாசையில் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் ஒபீஸாக இருப்பாங்க.
அது என்ன சார் அமாவாசை? அதுக்கு நம்ம நீங்க சொல்ற மாதிரி கிரகங்கள் காரணம்.
மிகப்பெரிய காரணம். அமாவாசை அன்று உங்களுடைய முன்னோர்களோடு இருக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் உங்களோட மனதுக்கும் உடம்புக்கும் மிகப்பெரிய அளவில் தூய்மை அவசியம்.
ம்.
அந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு திருட்டுத்தனம் பண்ணுறோம், ஒரு தவறு பண்ணுறோம், அதாவது தெரிஞ்சு பண்ணுறீங்க தெரியாமல் பண்ணுறீங்கன்னு கிடையாது. அமாவாசை அன்று நீங்கள் இன்றைக்கி உங்கள் சர்க்கிளில் யாரெல்லாம் வந்து ரொம்ப ஒபீஸாக இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு கேஷுவலாக பேசிட்டு கேளுங்க, எப்பயாவது யாரோட பேனாவாவது எடுத்து வச்சிருக்கியா, இல்லை உங்கள் அண்ணனோட அக்காவோட ட்ரெஸ் ஏதாவது எடுத்து வச்சிருக்கியா, இல்லை புக்ஸ் ஏதாவது திருடி இருக்கியான்னு கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. அமாவாசை அன்று திருடி கூடிய ஒரு நிலையில் இருக்கவங்க எல்லாரும் பலூன் மாதிரி இருப்பாங்க.
Okay sir.
பெண்ணாக இருக்காங்கன்னா அவங்களோட பிட்ட பகுதியும் அடிவயிறு பகுதியும் ரொம்ப பெருசாக மாறி போயிருக்கும். உருவமே பார்ப்பதற்கு ஒரு பூதம் போல மாறி போயிருக்கும். இந்த வார்த்தை தவறு தான், பட் இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கு உடல் எடையோடு போராடி கொண்டிருப்பவர்கள், நீங்கள் சொல்கிற மாதிரி பட்டினி கிடந்தாலும் எனக்கு எடை குறையலன்னு சொல்கிறவங்க எல்லாரும் இந்த 4 பாபங்கள், இன்னும் நிறைய இருக்குது,
மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான்.
இந்த 4 பாபங்கள் பெரிய அளவில் இருக்கிறத பார்க்க முடியும்.
இதுக்கு தீர்வா ஏதாவது இருக்குமா சார்?
பொதுவாகவே நான் சொன்ன மாதிரி வந்து நம்ம செய்யக்கூடிய பாபங்கள்லேயே மிகப்பெரிய பாவம் பிரம்மஹத்தி தான்.
ம்.
சரிங்களா? ஸோ பிரம்மஹத்தி ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த ஒரே ஒரு பாபத்தை மட்டும் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா மற்ற பாபங்களை நீங்கள் தீர்க்க வேண்டிய விஷயங்கள் தானாகவே நடக்கும்.
ம்
சரிங்களா? இதை ஏன் நான் சொல்கிறேன்னு சொல்கிறேனே, ஒருத்தர் என்னை பார்க்க வந்திருந்தார். அவர் வந்து 4-5 வருடங்களாக புற்றுநோய் சிகிச்சையில் இருந்துக்கிட்டே இருக்கார். ஃபஸ்ட்டு வந்து நுரையீரலில் வந்துச்சு, அப்புறம் பெரிய ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு 6 மாதம் ட்ரீட்மெண்ட்டில் கொஞ்சம் குணமாச்சு. அப்புறம் பார்த்தா வயிறில் வந்துருச்சு, அப்புறம் பார்த்தா எலும்பில் வந்துருச்சு. இந்த மாதிரி அவர் உடம்புக்குள்ளே அங்கங்கே வந்துக்கிட்டே இருக்குது. அவர் ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருக்கார். ரொம்ப பணக்காரர், அதனால் ஒன்றும் அதை பற்றி கவலை இல்லை. அப்போ அவருக்கு வந்து ஒரு பெரிய சந்தேகம், ஏன் எனக்கு இந்த நோய் திரும்ப திரும்ப வருது? அவர் வந்து அமெரிக்கா போய் கூட ஒரு 4 வீக்ஸ் இருந்து ட்ரீட்மெண்ட்டில் வந்தார். அப்போ என்கிட்ட கேட்டார், இது எப்படி வந்து சாத்தியம் அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து உங்களோட மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி பார்க்கணும், எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அதை பார்க்கும்போது அவருக்கு வந்து பிரம்மஹத்தி வந்து பெரிய தோஷமாகவே இருந்தது. நிறைய தோஷங்கள் இருந்தது, அதில் இது ஒரு பெரிய தோஷமாக இருந்தது. அப்போ நான் அவரை சொன்னேன், இல்லைங்க இந்த நோய் குணமாகாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து 2-3 விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த விஷயங்களுக்கெல்லாம் பெரிய தடை போட்டு உங்களை வச்சிருக்கிறது என்னென்னா பிரம்மஹத்தி தான்.
ம்
ஆனால் நீங்கள் ஒரு முறை திருவிடைமருதூர் போயிட்டு வாங்க. அவர் போய் அந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தார். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக 2-3 விஷயங்கள் சொன்னேன். உதாரணத்துக்கு தீராத நோயினால் அவதிப்படுறவங்க நம்ம யாராவது இருக்கோம்னா, எல்லா சிவன் கோயில்லையும் சண்டிகேஸ்வரர் இருப்பார்.
ம்
அவருக்கு இரவு நேரத்தில் அவருக்கு வந்து படையல் போடுவாங்க, நெய்வேத்தியம் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த இரவு நேர நெய்வேத்தியத்தை நீங்கள் ஒரு 48 நாட்கள் ஒரு மண்டலம் நீங்கள் செய்ய முடியும்னா உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வுகளுக்கான வழிகள் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
பிரச்சனையே தீராது, ஆனால் அதுக்கான வழி கிடைக்கும்.
வழிகள் தெரியும். சரி, இன்றைக்கி நம்ம வந்து இங்கேருந்து பெங்களூர் போனோம், எப்படி போகணும்னு வழி இருந்தால் போதுமே, நம்ம போய் சேர்ந்துருவோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த வழிகள் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அவருக்கு பிரம்மஹத்தி முடிச்சுட்டு வந்த உடனே நான் சொன்னது இதை பண்ணுங்க அப்படின்னு. இதை செஞ்சு முடித்த உடனேயே பார்த்தீங்கன்னா அவரோட ட்ரீட்மெண்ட்டில் அவர் பண்ணியிருக்கக்கூடிய தவறுகள், அவரோட லைஃப் ஸ்டைலில் அவர் செஞ்சுருக்கக்கூடிய தவறுகள் தெரிஞ்சு ஒரு 6 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அவர் அதுலேருந்து வெளியில் வந்துட்டார்.
ஓகே.
ஸோ பிரம்மஹத்தி தோஷத்தை நம்ம ஏன் நிவாரணம் செய்யணும்னா, இன்றைக்கி பிரம்மஹத்தி தான் மிகப்பெரிய தோஷம். இந்த தோஷங்கள்லேயே மகா பாபமாக நமக்கு வரக்கூடிய தோஷம் பிரம்மஹத்தி மட்டும்தான்.
பிரம்ம.
அது வந்து மவுண்ட் எவரெஸ்ட் மாதிரி. நீங்கள் அதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வரதெல்லாம் சிறு சிறு குன்றுகள் தான், அதை நீங்கள் சுலபமாக தாண்டிட முடியும். இது கூட நம்ம பார்க்கக்கூடிய அந்த மணி மந்திரம் ஔஷதம் சொல்லக்கூடிய தியானம் மந்திரங்கள்லாம் கொண்டு வந்தனாலே நல்லா குணமாகலாம். ஸோ எந்த நோயாக இருந்தாலுமே, இன்றைக்கி உடம்புல உங்களுக்கு ஒரு சர்க்கரை நோய் இருக்குது, உங்களுக்கு ஒரு புற்றுநோய் இருக்குது, இல்லை இதய நோய் இருக்குது, இதெல்லாம் வந்து வெறும் மருந்தோட மட்டும் அணுகிறதை நம்ம நிறுத்தணும்.
ம்
நம்ம புரிஞ்சுக்கணும் நம்ம உடம்புல ஏன் இந்த நோய் வந்திருக்குங்கிறது சாப்பாடு மட்டும் காரணம் இல்லை, நம்மளோட லைஃப் ஸ்டைல் மட்டும் காரணம் இல்லை, ஸ்ட்ரெஸ் மட்டும் காரணம் இல்லை, இதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படிங்கிறது. அகால மரணம் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அடையிறாங்க அப்படின்னா, ஒரு அப்பாவுக்கு 70 வயசு இருக்கும், பையன் 45 வயசில் இறந்து போயிருப்பான்.
ம்.
இதுக்கு காரணமே பிரம்மஹத்தி தான்.
Okay sir.
So எந்தெந்த குடும்பங்கள்ல அகால மரணங்கள் இருக்கோ, எந்தெந்த குடும்பங்களில் ஒரு டாக்டர் படித்த ஒரு பெண் இருக்காங்க, well practising well paid doctors, ஆனால் அவங்களுக்கு மாப்பிள்ளையே வராது.
ம்.
பிரம்மஹத்தி தான் காரணம். இல்லை எல்லாம் இந்த சின்ன சின்ன தோஷம் சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து கலத்திர தோஷம் இருக்குது, உங்களுக்கு வந்து கேது சரியா இல்லை, ராகு சரியா இல்லை, இல்லை குரு பலன் வரட்டும் பார்க்கலாம், எல்லாமே வரும், கல்யாணம் ஆகாது. காரணம் பிரம்மஹத்தி இருக்கும். நீங்கள் போய் அதை ஒரு முறை அந்த பிரம்மஹத்தி, அதுதான் சுப்ரீம் கிளென்சிங்னு சொல்லுவோம்.
ஓ.
ஒரு முறை நீங்கள் போய் பிரம்மஹத்தியை கிளியர் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் உங்கள் தலைவிதியே மாறுறதை நீங்கள் பார்க்க முடியும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
சரி, இந்த நோய்களை குணப்படுத்தணும் அப்படின்னு வரும்போது, தோஷங்களால் வரக்கூடிய நோய்களை குணப்படுத்தணும்னா ஃபஸ்ட்டு பிரம்மஹத்தி தான்.
நிச்சயமா சார். சார், அடுத்து சிலருக்கு வந்து நீண்ட நாளாகவே ஒரு இச்சிங் ப்ராப்ளம் இருக்கும், ஒரு அரிப்பு சம்பந்தமான பிரச்சனை, உடல் முழுவதும் இருக்கலாம், இல்லை கைகளில் மட்டும் இருக்கலாம், இல்லை திடீர்னு முகத்தில் வரலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்ன கர்ம காரணம் சார்?
சரி, ஃபஸ்ட்டு இந்த தோல் நோய்கள் அல்லது நீங்கள் சொல்கிற மாதிரி அரிப்பு நோய்களுக்கு மூன்று பெரிய காரணமாக, யாரெல்லாம் உணவில் கலப்படம் பண்ணி விற்கிறாங்களோ, இல்லை நம்ம வீட்டில் சமைக்கிறோம், இல்லை சமையல் தொழிலில் இருக்கோம், கலப்படத்தை நம்ம முதல்ல பண்ணுறோம் அப்படின்னாலே முதல்ல தோல் நோய் வந்துடும்.
ம்.
நீங்கள் என்ன கலப்படம் வேணால் பண்ணுங்கள், நீங்கள் எண்ணெயில் வந்து வேறு ஏதாவது கலந்து வைங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து அரிசிக்கு கூட கல்லை போடுங்க, இல்லை கெட்டுப்போன காய்கறியை நல்ல காய்கறியோடு கலந்து விற்றுருங்க, என்ன நீங்கள் பண்ணுறீங்களோ ஃபஸ்ட்டு உங்கள் உடம்புல வர்றது அரிப்பு நோய்கள் தான்.
ம்.
அதுவும் அரிப்பு நோய்கள் எப்படி இருக்கும்னா பூச்சிகள் ஊறுவதை போல் அரிப்பு இருக்கும். இப்போ கையில் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, இங்கே வந்து ஒரு 10 எறும்பு ஊறுனா எப்படி இருக்கும்? பார்த்தாலே பயப்படுவீங்க, உங்கள் கண்ணுக்கு ஒன்றுமே தெரியல, ஆனால் ஊறுது.
ம்.
ஸோ இது வந்து முதல்ல ஏற்படும். ரெண்டாவது, யாரெல்லாம் தண்ணி தாகம் எடுத்து தண்ணீர் கேட்பவர்களுக்கு தண்ணி குடிக்கலையோ அவங்க எல்லாருக்குமே தோல் நோய் ஏற்படும்.
Okay sir.
நம்மெல்லாம் மெட்ராஸில் 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாவத்தை எல்லாருமே பண்ணியிருப்பாங்க.
செய்திருப்பாங்க.
மெட்ராஸில் குடிக்கிறதுக்கே தண்ணி கிடையாது, ஆனால் அந்த பாவம் வரும். மூன்றாவது ரொம்ப முக்கியமானது, அகெயின் தப்பு நடக்கக்கூடிய இடத்துல தப்பு உண்மைன்னு தெரிந்தும் தப்புக்கு சப்போர்ட் பண்ணி உண்மைக்கு சப்போர்ட் பண்ணாமல் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களுக்கும் இதே பிரச்சனை ஏற்படும்.
Okay okay sir.
சரிங்களா? இந்த மூணு விஷயங்களும் வந்து நீண்ட கால நோய். உதாரணத்துக்கு சோரியாசிஸ் நோயால் அவதிப்படுறவங்க, எக்ஸிமானால் அவதிப்படுறவங்க, டெர்மடைட்டிஸ், புழுவெட்டுன்னு சொல்லுவாங்க, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரலாம் தம் முடியே இல்லாமல் போயிடும். இந்த நோய்கள், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், தொடை பகுதியில் அரிப்பு, அர்டிகேரியான்னு ஒரு நோய் சொல்லுவோம்.
ம்.
உடம்பெல்லாம் அலர்ஜி மாதிரி இருக்கும். அப்படி இப்படி கையை வச்சு இப்படி தேய்ச்சிங்கன்னா அப்படியே வீங்கிரும், அப்படியே உடம்பெல்லாம் நெருப்பு மாதிரி கொதிக்கும். ஆனால் ஒரு 3 மணி நேரம் ஆன பிறகு அது குறையும், திருப்பி சாயந்தரத்தில் வரும்.
ம்.
இதுக்கு அர்டிகேரியான்னு பேர். டெர்மடைட்டிஸ்னு ஒரு நோய், பகல் ஃபுல்லாக உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. ராத்திரியில் நீங்கள் போய் கட்டிலில் படுத்தீங்கன்னா காலையில் தூங்கி எழுந்துக்கிற முடியாத அளவுக்கு ராத்திரி ஃபுல்லாக அரிப்பு இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இந்த 4 பாவங்களால் வரக்கூடியது தான்.
நிச்சயமா சார்.
அப்போ நம்ம வந்து டாக்டர்கிட்ட போகிறோம், மருந்து சாப்பிட்றோம், ஊசி போடுறோம், வெளியில் எண்ணெய் பூசுகிறோம், ஆயின்மெண்ட் போடுறோம், என் நோய் ஏன் தீரலைன்னா நீங்கள் இந்த பாவங்களுக்கான விமோச்சனம் தேடாத வரை இந்த நோய்கள் உங்களை விட்டு போகாது.
அடுத்து நிறைய பேருக்கு வந்து இந்த நீண்ட நாள் தலைவலி, மைக்ரேன் இஷ்யூன்னு சொல்லுவாங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த தலைவலி பிரச்சனைக்கு என்ன கர்ம காரணம் சார்?
ஃபஸ்ட்டு கர்ம காரணம் நீதி வழுவுவதுமா.
அவங்க ஒரு நீதிபதியாக இருந்திருக்கலாம், ஒரு ஆசிரியராக இருந்திருக்கலாம். அவங்க வந்து நியாயத்தை தெரிந்தும் தவறான தீர்ப்பு கொடுத்தவர்கள் எல்லாருக்கும் இந்த தலைவலி இஷ்யூ பயங்கரமாக வரதை பார்க்க முடியும். ரெண்டாவது, கோபத்தினால என்ன செய்கிறோன்னே தெரியாமல் வார்த்தைகளை பேசக்கூடிய, அதே போல் அதனாலேயே நிறைய பாதிப்புகளை அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒற்றை தலைவலி ஏற்படும்.
ம்
கருச்சிதைவு செய்த மருத்துவருக்கும் சரி, கருச்சிதைவு செய்து கொண்ட பெண்களுக்கும் சரி, அந்த கருச்சிதைவுக்கு தூண்டலாக இருக்கக்கூடிய குடும்பத்தினர் அனைவருக்குமே பிரம்மஹத்தியுடைய ஒரு பாபமாகவே இந்த ஒற்றை தலைவலி வருவதை பார்க்க முடியும்.
ம்
நாலாவது ரொம்ப முக்கியமானது, பசித்து இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்ணுக்கு உணவு இல்லைன்னு யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு இந்த ஒற்றை தலைவலி வரும்.
Okay sir. அடுத்து சிலருக்கு வந்து இந்த எலும்பு சம்பந்தமான பிரச்சனை வரும். ஒரு குழந்தை 2 குழந்தை பிறந்த நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த எலும்பு தேய்வு அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும். இல்லை நார்மலாகவே இன்னைக்கு ஜென்ரேஷனில் 25 வயது 30 வயது ஆட்களுக்குலாம் இந்த எலும்பு தேய்வு அப்படின்ற ஒரு விஷயம் 70-80 வயதில் வரக்கூடிய பிரச்சனை 25-30 வயசுல வருது அப்படின்னா இவங்களுக்கு என்ன கர்ம காரணம் சார்?
நாலே நாலு காரணம் தான்மா. ஃபஸ்ட்டு ரீசன் நீதி வழுவுவது தான். பொய் சொல்கிறது, பணத்துக்காக பொய் சொல்கிறது, அதே போல் அந்த பொய் வந்து சுகத்துக்காக சொல்வது, நிறைய பேர் சும்மா கலகம் செய்வதும்பாங்க பாருங்கள்.
ம்
அவங்க எல்லாருக்குமே இந்த எலும்பு நோய்கள் சிறு வயதிலே வரதை பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி மெடிசன் வந்து சத்து குறைபாடு, எலும்பு தேய்மானம்னு சொன்னாலும் அது வரத்துக்குன்னு இருக்கக்கூடிய பாப காரியங்கள் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம வந்து இதை வந்து ஒரு மூட நம்பிக்கைன்னு எடுத்தோம்னா இது ஒரு மூட நம்பிக்கை. ஆனால் இன்றைக்கு எலும்பு தேய்மானம் இருக்குது, கால்சியம் மாத்திரை கொடுக்குறீங்க, எலும்பு ஊசி போடுறீங்க, எது போட்டாலும் அந்த வலி குறையலை அப்படின்னு வரும்போது ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோக்காலில் இருக்கும்போதும் உங்கள் நோய் தீரலை அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த பாப காரியங்கள் தான்.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு இதுதான். செகண்டு, கள்ள கணக்கு எழுதுறது.
ஆ
சரிங்களா? அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி, இவ்வளோ தான் வருமானம், அரசுக்கு இவ்வளோ தான் டேக்ஸை நம்ம கட்டுறோம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களில் நிறைய பேர் வந்து அக்கௌண்ட் ஜாபில் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 100 ரூபாய் 200 ரூபாய் திருட்டு கணக்கு எழுதி அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க பாருங்கள். அவங்க எல்லாருக்குமே இந்த எலும்பு நோய்கள், முதுகுத்தண்டு நோய்கள், மூட்டு நோய்கள், எலும்பு தேய்மான நோய்கள், எலும்பு செரிமான குறைவு நோய்கள் பெருசாக வரதை நம்ம பார்க்க முடியும். மூன்றாவது, விபத்துகள் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏற்படும் போது நாம் ஏற்படுத்திய விபத்து மற்றவர்களுக்கு உண்டாக்கக்கூடிய காயங்கள், ஆனால் அந்த காயங்களுக்கு தேவையான உதவி செய்யாமல் இருந்தவர்களுக்கு இந்த எலும்பு நோய்கள் சின்ன வயசுல ஏற்படுறதை பார்க்குறோம். இப்போ மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி நோயை பார்க்குறோம்.
ம்
அதே போல் இன்னும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எம்என்டின்னு சொல்லக்கூடிய மோட்டார் நியூரான் டிசீஸ் நோயை பார்க்குறோம். அவங்களுக்கு கை காலே செயல் இழக்காது. நீங்கள் இப்படி உட்காரவே முடியாது, படுத்து தான் இருக்கணும். நீங்கள் படுத்திருந்தாலும் இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்புறதுக்கு யாராவது ஒருத்தர் திருப்பி விட்டால் தான் முடியும்.
ம்
உங்களால் எந்த இயக்கமும் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நோய்கள் வருவதற்கு அது ஒரு காரணம். எல்லாத்துக்கும் மேலே பிரம்மஹத்தி.
உங்களோட இயக்கத்தை நிறுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய எல்லா நோய்களுக்குமே அந்த நோய்களுக்கான தீர்வு உங்கள் கண்ணுக்கு முன்னாடி இருந்தாலும் அந்த தீர்வை நீங்கள் அடைய விடாமல் ஆகுவதற்கான காரணங்கள் எதுனா பிரம்மஹத்தி.
சார், அதே மாதிரி இப்போ பிசிஓடி, பிசிஓஎஸ் இந்த பிரச்சனையினால நிறைய பெண்கள் இருக்கு. 99% பெண்கள் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூவே இதுதான். இந்த மாதிரியான பிரச்சனைக்கு என்ன கர்ம காரணம்?
முதல்ல உயிர்கொலை தாம்மா. நீங்கள் சாப்பிட்ற அசைவ உணவுகள் தான் பிசிஓடி பிசிஎஸ்க்கு ரொம்ப பெரிய காரணம். நீங்கள் இப்போ சாப்பிட்றீங்களோ இல்லை போன ஜென்மத்தில் சாப்பிட்டீங்களோ. பொதுவாக குழந்தையின்மை நோயோடு இங்கே வரும்போது நான் கணவன் மனைவிக்கு என்ன தெரியுமா சொல்லுவேன், ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சைவமாக மாறுங்க.
ம்.
ஏன் சார்னு கேட்பாங்க. ஒரு உயிர் வரணும்னு ஆசைப்பட்றீங்க, ஒரு உயிரை கொன்றால் உயிர் வருமா?
வராது.
தார்மீகமாக நம்ம முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஸோ பிரம்மஹத்தியில் ஒரு பகுதியான பிரம்மஹத்தியாக நம்ம பார்ப்பது medically you are fit for a child, still உங்களுக்கு குழந்தை பிறக்காமல் இருக்கிறது.
ம்.
இது ரொம்ப பெரிய அளவில் ஏற்படுவதற்கு காரணம் நிச்சயமாக பிரம்மஹத்தி தான். ஃபஸ்ட்டு அதுதான், உயிர் கொலை தான். நீங்கள் ஆடை கொள்றீங்களா, கோழியை கொள்றீங்களா, எறும்பை கொள்றீங்களான்னு இல்லை, உயிர் கொலை உயிர் கொலை தான். ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, யாரெல்லாம் விரத காலங்களில் அந்த விரத காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய நியதிகளை செய்யாமல் இருக்காங்களோ அவர்களுக்கு இந்த பிசிஓடி, பிசிஓஎஸ், ஈவன் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய உயிரணுக்களுடைய குறைபாடு, விரைப்புத்தன்மை குறைபாடுக்கு இது ஒரு மிகப்பெரிய காரணம். மூன்றாவது, உயிரினங்கள் மேல் பற்று இல்லாமல் உயிரினங்களை தேவையற்ற வகையில் காயப்படுத்தக்கூடிய யாருக்குமே குழந்தை பிறக்காதுமா. நீங்கள் வீட்டில் ஒரு நாய் வளங்க, அந்த நாயை நீங்கள் ஒழுங்காக பார்க்கலன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்காது.
ம்.
சரிங்களா? இன்றைக்கி நீங்கள் எங்கே வேணால் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்கள் அம்மா அப்பாவை கேளுங்க, உங்கள் வீட்டில் நாய் இருந்ததா அந்த நாய்க்கு நீங்கள் நல்லா சாப்பாடு போட்டிங்களா, கவனிச்சிங்களான்னு கேளுங்க. அவங்க கவனிக்கலை, இல்லை நாங்கள் சரியாக கவனிக்கலன்னு சொன்னாங்கனாலே அவங்க குழந்தைய பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை இருக்காது.
Okay sir.
So இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம பார்க்கணும். அந்த காலத்தில் விவசாயத்தில் நம்ம இருக்கும்போது நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ஆடு மாடுகளுக்கு தேவையான உணவை வந்து சரியாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறை வரும்போது குழந்தையே நிற்காது, இல்லைனா ஃப்ரீக்வெண்ட் அபார்ஷன்.
ம்.
நாலாவது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரீசன், ஒரு கணவனாக இருக்கும்போது மனைவியை ரொம்ப கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு செயலோ, இல்லை மனைவியாக இருக்கும்போது கணவனை ரொம்ப கொடுமைப்படுத்தக்கூடிய செயலோ, இது ரெண்டுமே நடக்கும் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி பாவம் செய்தவர்களுக்கு இந்த பிசிஓடி, பிசிஓஎஸ், உயிரணுக்களோட குறைபாடு, குழந்தையின்மை நோய் ஏற்படும். பிரம்மஹத்தி தான் அதில் நம்பர் 1. யாரெல்லாம் தெரிஞ்ச பிரம்மஹத்தி தான்.
நம்மளுடைய கர்ம தோஷம் எல்லாத்துக்குமே பிரம்மஹத்தி தான் Major reason.
S,
இறுதியாக ஒரே ஒரு பிரச்சனை சார், எல்லாருக்குமே இருக்குது, 90 கூட சொல்ல முடியாது, 100% எல்லாருக்குமே இருக்கும் தலைமுடி உதிர்வு. இதுக்கு கூட கர்மா காரணமா சார்?
நிச்சயமாம்மா. இன்றைக்கி உங்கள் உடம்புல ஆரோக்கியத்தை மீறி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் கர்மம் தான் பெரிய பெரிய காரணம். யாரெல்லாம் வந்து சனி தசையில் இருக்காங்களோ, நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க மண்டை சொட்டையாக தான் இருக்கும்.
ஓ.
அதே போல் யாரெல்லாம் சுக்கிர தசையில் இருக்காங்களோ, சுக்கிரன் உங்களுக்கு சுகபோகங்களை எல்லாம் நல்லா கொடுப்பாரு, ஆனால் உங்களோட அழகு குறையக்கூடிய ஒரு வகையில் மாறி இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். சுக்கிரன் அழகானவர் தான், சொகுசானவர் தான், ஆனாலும் உங்களுக்கு அந்த தசை வரும்போது எப்படி வந்து உங்களுக்கு தலைமுடி கொட்டுதுன்னே உங்களுக்கு தெரியாது, கொட்டிகிட்டே இருக்கும். இப்போ இதுக்கும் 3 பாபங்கள் முக்கியமாக நிறைய இருக்குது, இருந்தாலும் மூணே மூணு விஷயம்தான். நம்பர் 1, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்களுக்கு யாரெல்லாம் உணவு கொடுத்து அவர்களுடைய வயிற்றை நிரப்பவில்லையோ அவங்கெல்லாம் இளநரை அல்லது தலைமுடி சொட்டை, தலைமுடியே மண்டையில் இல்லாமல் போயிடும்.
ம்.
அலோபேஷியான்னு சொல்லக்கூடிய மொத்த உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் வருவதற்கு பாபகாரியம் என்னென்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு நம்ம ஒழுங்காக கவனிக்காமல் இருக்கிறது.
ஓகே.
பிரம்மஹத்தியில் இதுவும் ஒன்று.
ம்.
நம்ம உயிர்கொலை மட்டும் பிரம்மஹத்தி இல்லை, அம்மா அப்பாவை சரியாக கவனிக்காமல், அம்மா அப்பாவுக்கு தேவையான சாப்பாடு கொடுக்காம, அவங்களுக்கு தேவையான மருந்துகள் கொடுக்காம நம்ம இருந்தோம்னாலும் நமக்கு பிரம்மஹத்தி வரும். சரிங்களா?
Okay sir.
ரெண்டாவது அதிமுக்கியமானது இந்த தலைமுடி பிரச்சனைக்கான மிக முக்கியமான ஒரு காரணம், பொதுவாக நம்ம உணவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லையா? யாரெல்லாம் உணவை வந்து தேவைக்கு அதிகமாக தான் எடுத்து சாப்பிடாம மிச்சப்படுத்தி கொட்டுறாங்களோ, குப்பையில் உணவை போடக்கூடிய அனைவருக்குமே தலைமுடி பிரச்சனை வரும்.
வித்தியாசமா இருக்கு சார் கேட்கும் பொழுது.
ஏன்னா இந்த உணவு நீங்கள் சாப்பிடலன்னா இன்னொருத்தர் சாப்பிடுவார், நீங்கள் அவங்களுக்கும் கொடுக்காம நீங்களும் சாப்பிடாம போடுறது மிகப்பெரிய பாவம்.
ம்.
உங்களோட தட்டில் நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு உங்கள் முகம் தெரியணும், அந்தளவுக்கு சுத்தமாக சாப்பிடணும். அதுதான் தர்மசாஸ்திரம். நீங்கள் வேண்டானா வேண்டான்னு சொல்லணுமே தவிர வச்சு வீணாக்கக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று. தேர்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது, தலைமுடி கொட்டுறதுக்கு மிகப்பெரிய காரணம் மகிழ்ச்சிக்காக பொய் சொல்வது.
ம்.
யாரெல்லாம் வந்து அடுத்தவன் கஷ்டப்படுறானா இல்லை அடுத்தவனுக்கு அது ஒரு பெரிய நோயை உருவாக்குமா தண்டனையாக இருக்குமா அதெல்லாம் கவலைப்படாமல் சும்மா போகிற வாக்கில் பொய் சொல்லிட்டு போகிறாங்க பாருங்கள், அவங்க எல்லாருக்குமே மண்டை சொட்டையாக தான் இருக்கும். நீங்களே உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் ஆளுங்களை பார்ப்பீங்க. பொதுவாக நாங்கள் மருத்துவர்கள், பொதுவாக நான் ஒரு ஆளை பற்றி புரிஞ்சிக்கிறதுக்கு அவங்களோட உருவத்தை பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சிடும் இவங்க என்ன பாவங்களில் இருப்பாங்க, எதனால் இவங்க கஷ்டப்படுறாங்க. அகாலமாக வரக்கூடியது. 60 வயசில் உங்களுக்கு தலைமுடி கொட்ட தான் செய்யும். ஆனால் 20 வயசில் தலைமுடி கொட்டுதுன்னா அதை நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்.
நிச்சயமா.
அப்போ நிறைய பேர் இன்றைக்கி சொல்கிறாங்கல்ல, நான் அந்த டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் போனேன், ஹேர் ரீப்ளான் போனேன், எதுவுமே எனக்கு ஒர்க் பண்ணல. ஏன் ஒர்க் பண்ணலன்னா இந்த பாபகாரியங்கள் மாறினா மட்டும்தான் அந்த ட்ரீட்மெண்ட் ஒர்க் பண்ணும்.
வாழ்வியலையே நம்ம மாற்றணும், அப்போதான் நம்மளுடைய உடல் அமைப்பு வந்து மாறும்.
நிச்சயமாம்மா, நிச்சயமா
நிச்சயமா சார். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சார், கேட்க கேட்க இன்னும் ஆர்வம் அதிகமாயிட்டே இருக்கு. இன்னும் என்ன நோய்கள் எல்லாம் சொல்லலாம்னு எனக்கு சடனாக ஞாபகத்துக்கு வரலை. நிச்சயமா தொடர்ந்து இதோட கண்டினியூஷன் அடுத்த பார்ட்டும் நம்ம எடுக்கலாம் சார். ஏன்னா மக்களுக்கு தேவையான விஷயங்கள்ல சார் இதெல்லாம் யாரும் வெளியே சொல்லாத விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா.
இதுக்கான தீர்வுகளும் சேர்த்து நம்ம அடுத்த பாகங்களில் பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா, வணக்கம்.